வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, மாதா பிதா குரு வணங்கி நவ கோள்களின் ஆசையுடனும் பஞ்சபூதங்களின் யோகங்களும் இந்த பதிவு இன்றைய பதிவில் யோக காண்டங்கள், பலவித யோகங்கள் பற்றி தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். பணத்தின் மீது ஆசை மற்றும் பாசத்திற்கு அடிமையாகி மானிடருக்கு பணத்தின் மீது ஆசை ஏற்படுவது இயற்கை. பிறக்கும் பொழுது யாரும் எதையும் கொண்டு வருவதில்லை, இறக்கும்போது எதையும் கொண்டு செல்வது இல்லை. இடையில் வரும் செல்வங்களை தான் என்பது பழமொழி. எனவே பூமியில், புவியில், இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு கர்மாவை ஓடி ஆடி உழைத்து சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம். இதில் சிலர் மூதாதையர் தேடி வைத்த பூர்வீக சொத்துக்கள் மூலதனமாக வைத்து தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற பல வகையில் செல்வத்தை பெருக்குகின்றனர். சிலர் ஓடி உடல் உழைப்பாலும், சிலர் கல்வியின் பயனாலும் சிலர் செல்வத்தை சேர்க்கின்றனர். வேறு சிலர் ஊழ்வினை காரணமாக எப்பாடுபட்டாலும் அன்றாடம் வயிற்று பிழைப்பிற்கு சம்பாதித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு வழியில் சம்பாதிக்கின்றோம். எனவே ஒவ்வொருவரும் பொருளாதாரம் அவசியம் தேவைப்படுகிறது. தமது பூர்வ புண்ணிய பணத்தினால் குறுகிய காலத்தில் எளிய உழைப்பினாலும் அளவென்று சில உயர்ந்த இடத்தை அடைய முடிகிறது. நிதானமாக சிலர் உயர்வு அடைகிறார்கள். வேறு சிலர் என்னதான் முயன்றாலும் நாளுக்கு நாள் இருக்கும் இடத்தை விட தாழ்ந்த நிலையை அடைந்து விடுகின்றனர். இவையெல்லாம் காரணம் அவர்கள் ஜாதகர் இடம்பெற்ற யோகமும் அவயோகமும் தான். எனவே கிரகங்கள் வாயிலாக ஒரு யோகமான பலன்களை அடைய பல கோள்களுடைய நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது. எனவே கர்மா என்ற இயக்கத்தின் அடிப்படையில் அனைவரும் இந்த ஒரு பொருள் தேடுதலில் கட்டாயம் பொருள் தேடியே ஆக வேண்டும், கட்டாயம் பொருள் ஈட்டியாக வேண்டும் என்றும், சில பேர் இந்த வழியில் தான் பொருள் ஈட்ட வேண்டும் என்றும், சிலர் எப்படியாவது பொருள் ஈட்ட வேண்டும் என்று குறுக்கு வழியிலும் பலர் பலவிதமாக முயற்சி செய்கிறார்கள். இதில் அவர் அவர்களுடைய பொருளாதார பொருளை சேர்த்த வகையில் அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறார்கள். பூர்வ புண்ணியம் என ஒரு வகையில் இது அமைகிறது. பூர்வீக சொத்து நிலை பெறும் யோகம் சில பேருக்கு, ஒருவருக்கு பிதா வழியிலும் தாய் வழியிலும் பூர்வீக சொத்து பூமிக்காரகனாக செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும், அந்த அங்ககாரனை குரு செவ்வாயை குரு பார்த்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பூர்வ சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அங்ககாரன் செவ்வாய் எனப்பட்ட கிரகம் சூரியனுடன் சம்பந்தப்படு எந்த இல்லத்தில் சேர்ந்தாலும் அந்த ஜாதகருடைய தந்தையார் காலத்திலேயே ஜீவிய காலத்திலேயே பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் விரயமாகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. எனவே பூர்வ புண்ணியானாம் ஜன்ம பத்திரிகா என அடிப்படையில் பூர்வ புண்ணியமான ஐந்தாம் இடம் ஒருவருக்கு சிறந்து விளங்கினால் அவர்களுடைய அந்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் அவருடைய சொத்துக்கள் நிலைக்கும். சில பேருக்கு அந்த பூர்வ புண்ணியம் நிலைக்காமல் இருக்குமோ அல்லது செவ்வாய் கெட்டு இருந்தாலோ அல்லது சூரியன் கெட்டு இருந்தாலோ அவர்கள் அந்த பூர்வீக இடத்தை விட்டு அயல் இடம் அல்லது அடுத்த இடம் அல்லது வெளிநாடு வெளியூர் சென்று பிழைப்பு தேடி மேன்மையான ஒரு இடத்திற்கு வர வேண்டிய காலத்தின் கட்டாயமாகி விடுகிறது. எனவே அந்த சமயத்தில் வைத்து ஒழிய வருபவர்கள் வைத்தியரை நாடுவது போல் சிரமங்கள் வரும்பொழுது மட்டுமே ஜோதிடருடைய உதவியும் ஜோதிடமும் நமக்கு வழிகாட்டுகிறது. எனவே ஜோதிட உதவியை சிறு வயது முடிந்தவுடன் கல்விக்காகவும், கல்வி முடிந்தவுடன் வேலைக்காகவும், வேலை முடிந்தவுடன் திருமணத்திற்காகவும் நாட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். எனவே இந்த ஒரு வழிகாட்டியாக இருப்பதில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகத்தில் உள்ள இளம் தலைமுறையினர் பெறக்கூடாது என்ற நோக்கிலும் தொடர்ந்து எமது பதிவுகளை வெளியிட்டு கொண்டு உள்ளேன் என கூறி, எனவே உங்களுடைய சந்தேகங்கள் எம்மை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு பதில் உடனே கிடைக்கப்படும் என கூறிக்கொண்டு எமது இந்த ஒரு வழிகாட்டியான ஒரு பணியை தொடர்ந்து செய்ய ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.